ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. நம்ம ஏகே அஜித்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக டூயில் ரோல் படம் பண்ணி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகிப்போச்சு. கடைசியாக 2010 வந்து அசல் படத்தில் தான் நம்ம ஏகே டூயல் ரோல் பண்ணியிருக்காரு. அது ஃபாதர் அண்ட் சன்னா. அந்த டயத்தில் அசல் படம் நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வாங்கி சரியாக போகாமல் இருந்த காரணத்தினால அதுக்கப்புறம் நம்ம ஏகே எந்த படத்துலையுமே டூயல் ரோல் கண்ட கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுக்கிறது அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. பட் என்னதான் இந்த 15 வருஷத்தில் நம்ம ஏகே நிறைய மாறுபட்ட கதாபாத்திரங்கள் பண்ணி நமக்கு நடிச்சு கொடுத்தாலும் ஒரு ஃப்ரேமில் ரெண்டு அஜித்தை பார்க்குற அந்த சந்தோஷத்தை நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டு வந்துருந்தோம். இப்போ அந்த மிஸ்ஸிங்க்கு கிஸ்ஸிங் கொடுக்குற மாதிரி நம்ம ஆதிக்கர்கள் ஒரு வேலையோட பார்த்துட்டு இருக்காரு. இவர் அடுத்து டைரக்ட் பண்ண இருக்கக்கூடிய AK64 படத்தில் நம்ம ஏகேவை டூயல் ரோலை கொண்டு வரதுக்காக நம்ம ஏகேட்ட பர்மிஷன் வாங்கிட்டாராம். அதுவும் இந்த அப்பா மகன் கேரக்டரில் இல்லாமல் பில்லா படத்தில் வந்த மாதிரி பில்லா கேரக்டரும் வேலு கேரக்டரும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேருக்கு நடுவில் எந்த ஒரு ரத்த சம்மந்தமும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி கொண்ட டூயல் ரோலில் தான் இந்த AK64ல நம்ம ஏகேவை டிஃப்ரெண்ட்டாக காட்ட போறாரு. பட் அதே நேரத்தில் பில்லா படத்தில் நம்ம ஏகேவை ஒரு கேரக்டர் நல்லவனாகவும் ஒரு கேரக்டர் கெட்டவனாகவும் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் ரெண்டு கேரக்டரும் வில்லனாக தான் காமிக்க போகிறாங்களா. அதில் ஒரு கேரக்டர் திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு டான் கேரக்டராகவும் இன்னொன்று சிங்கப்பூர் மலேசியாவை சேர்ந்த ஒரு டான் கேரக்டராகவும் ரொம்ப யூனிக்கான கேரக்டர்ஸாக டிசைன் பண்ணி வச்சிருக்காரு நம்ம ஆதிக்கு. ஆக்சுவலாக இந்த படத்தில் நீ பெரிய வில்லனா நான் பெரிய வில்லனா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு அஜித் கேரக்டரும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் மென்டலும் ஃபிசிக்கலாகவும் நடக்கக்கூடிய ஒரு கேட் அண்ட் மவுஸ் ஃபைட்டு தான் இந்த AK64 படமா. இது வரைக்கும் பெருசாக எந்த ஒரு படத்துலையும் வராத கதைக்களமாக இருக்கிறனால கண்டிப்பாக இந்த படம் நான் பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம ஏகே 15 வருஷம் கழிச்சு இந்த AK64 படத்தில் டூயல் ரோல் பண்ண போகிறார் அப்படின்றத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கும் முறை stay tuned and stay safe.